அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியனின் வணக்கம் அடியன் உங்கள் ஜோதிட சேவகன் புருஷோத்தமன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க ரொம்ப நாள் கழித்து நம்ம மீட் பண்றோம் அடியன் உங்களுக்கு என்ன தகவல் இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம் அப்படின்னு பார்த்தோன்னா வருகின்ற ஆடி மாதம் சரிங்களா ஆடி மாதம் எல்லாருக்கும் எப்படி இருக்கு அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பகிர்ந்துக்க போறோம் ஆடி மசனால என்னங்க ஸோ ஆடி மசன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க அம்மனுக்கு கூழ் ஊத்துறது சரிங்களா ஸோ வீடு மாறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அப்புறம் நிறைய நோய் நொடிகள்லாம் வரும்னு சொல்லுவாங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அக்னி சட்டி எடுக்கிறது சரிங்களா இது மாதிரி விஷயங்கள் தான் வந்து ரொம்ப பிரபலமாகவே இருக்கும் இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா நம்ம யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுபமான நிகழ்ச்சி எதுவும் செய்ய மாட்டாங்க சரிங்களா எல்லாமே பார்த்தீங்கன்னா கடவுள் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியாகவே இது நம்ம போய்கிட்டு இருப்போம் எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த சூரிய பகவான் அப்படின்றவர் ஆடி மாதத்தில் எங்கே இருப்பார்னு பார்த்தீங்கன்னா சந்திரனோட வீட்டில் இருப்பார் சந்திரனோட வீடுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அன்பர்களுக்கு இது கடக வீட்டில் சந்திர பகவான் இருப்பார் சரிங்களா ஸோ அவர் வீடுலேருந்து பன்னெண்டாம் வீட்டில் போகிறதுனால அது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எப்பவுமே அக்னி தேவை எப்போவுமே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த பொருள் தேவையோ இங்கேஸ் ஒருத்தருக்கு உடம்பு சரின்னு வச்சுக்கோங்களேன் என்ன பண்ணுவோம் மருத்துவர் போயிட்டு என்ன விட்டமின் கம்மியாக இருக்குது சரிங்களா எந்த உடம்புல எங்கே பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதற்கான ஒரு மெடிசன் எடுப்போம் பாருங்கள் அது போல் அந்த ஆடி மாதத்தில் சூரிய வெப்பம் பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கும் சரிங்களா எல்லாருக்குமே இது வந்து மேஷ ராசிக்காரர்கள் தான் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை சரிங்களா இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துக்கு மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சில விட்டமின்ஸ் சில மினரல்ஸ்லாம் வந்து கம்மியாக இருக்கும் ஸோ சில விஷயங்கள் வந்து பஞ்சபூத சக்திகள் வந்து கம்மியாக இருக்கும் போது அதை நம்ம டெவலப் பண்ணிக்கணும் இதனால் வந்து வழி வழியாக பிற்காலத்தில் ஆக்சுவலி கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தராக விற்று வந்திருந்தாங்க முற்காலத்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் தீச்சட்டி எடுக்கிறது அது எல்லாமே கொண்டு வந்து இருந்தாங்க ஆக்சுவலி உங்களுக்கு சின்ன ஒரு கதை சொல்லணும் இந்த தீ சட்டி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா முற்காலத்தில் இந்த பழங்காலம் இருக்குது பாருங்கள் அந்த டைம்லலாம் ராஜாவை தவற மற்றவங்க வீட்டிலலாம் நெருப்புன்றது வச்சுக்க கூடாது அப்படின்னு ஒரு ரூல் இருக்குது அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அரசர்கிட்ட தான் அந்த நெருப்புன்றது பார்த்திங்கன்னா அரசர்கிட்ட தான் இருக்கும் பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடாதுன்னு வச்சுருப்பாங்க எதனாலன்னா இது ரீனு பிடிக்காதவங்க யாராவது என்ன பண்ணுவாங்க அந்த நெருப்பு கொண்டு அந்த அரசு மாளிகையோ இல்லை அவங்களை சம்மந்தமான எல்லாம் நெருப்பு வச்சு அதை அடிச்சிடுவாங்க அப்படின்றதுனால நெருப்பு பொதுமக்கள் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க வீட்டில் சமைக்கலையா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டுருக்கலாம் அதுவும் எனக்கு புரியுது அது என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பாங்க பாருங்கள் அங்கே உழைச்சி முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு இப்போ நம்மலாம் நைட்டு பத்து மணிக்கெலாம் இருக்கோம் ஆனால் பொதுவாகவே மக்கள் உழைக்கும் வர்க்கம் சரிங்களா நம்ம விவசாயிகள்லாம் எப்படி சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு ஒரு ஏழு மணிக்கெல்லாம் படுத்துருவாங்க அப்போ இந்த ஆறு மணிக்கு என்ன பண்ணுவாங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு நெருப்பு மட்டும் மூட்டிட்டு சரிங்களா அது இருபத்தி நாலு மணி நேரமும் அணையாமல் பாதுகாக்கிறதுக்கு ரெண்டு காவலாளியும் போட்டு வச்சுருப்பாங்களாம் அந்த காவலிக்காலுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆறு மணி ஆகிடுச்சின்னா ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு அக்னி சட்டியில் அந்த நெருப்பை போட்டுட்டு ஒரு ஒரு வீடு வழியாக எடுத்துகிட்டு போவாங்களாம் திருவழியாக நெருப்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ட்டு அதுக்குள்ளே இந்த வேலைக்கு போயிட்டு வந்தவங்க சமைச்சு சமைக்கிறதுக்காக எல்லா பாத்திரத்தையும் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்களாம் இங்கே வந்ததும் இப்போ எப்படி நம்ம டேக்ஸ் கட்டணும் பாருங்கள் அதுபோல் அந்த காலத்துலேயே இருந்து இருந்திருக்கு அப்போ என்ன பண்ணுவாங்க அதுக்கு பதில் கொஞ்சம் பணமும் அவங்ககிட்ட பொருளை கொடுத்து அந்த நெருப்பு கொஞ்சம் அந்த கங்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள் அதை வாங்கி வச்சுட்டு சமைக்கிற வேலையை பார்ப்பாங்களாம் அது மாதிரி சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த சமைச்சு அதை என்ன பண்ணுவாங்க திருப்பி முடிச்சிட்டோம் அது சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா எல்லாருமே அந்த நெருப்பு அணைச்சிடணும் இதை செக் பண்ணுறதுக்கு ஒரு ஏழு ஒரு டைமிங் கொடுப்பாங்களா அதுக்கப்புறமா ஒருத்தர் வந்து இந்த காவலாளி வந்து எல்லார் வீட்டில் அணைச்சா அடிச்சான்னு செக் பண்ணிட்டு போவாராம் இது காலங்காலமாக நடந்துகிட்டு இருந்தது இந்த விஷயத்தால் தான் பார்த்தீங்கன்னா இந்த அக்னி சட்டியை கையில் கொண்டு போவாங்க அது ஒரு பாரம்பரிய வழக்கமாக கொண்டு வந்தாங்க அப்புறம் சில காலம் கழி கழி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அரசர் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிட்டோம் பார்த்தீங்களா நம்ம அது போல் டெவலப் ஆகும்போது ஒவ்வொருத்தரும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஆனால் நம்மள பாரம்பரிய மக்கள் இந்த அக்னி சட்டியை கையில் கொண்டு போயிருந்தாங்க பாருங்கள் அதை அம்மனுக்கு தான் படைப்பாங்க சரிங்களா அது அம்மன் கோவில் வெளியே தான் வந்து அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த அக்னி சட்டி எரிஞ்சிக்கிட்டே இருக்குமா எப்பவுமே அதை அணையக்கூடாதுன்றதுக்காக அதை பாரம்பரியமாக இப்போ கொண்டு வந்து எல்லா அம்மன் கோவில்லையும் இந்த அக்னி சட்டி அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு thank you அடுத்து நம்ம ரிஷபராசி அன்பர்கள் சரிங்களா ரிஷபராசி அன்பர்கள் எல்லாருக்கும் தெரியும் ஒரு தெய்வீக கலையோடு இருக்கக்கூடிய ஒரு அன்பர்கள் நம்ம ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு இந்த ஆடி மாதம் அப்படின்னு ரிஷபராசி அன்பர்கள் தானாகவே சரிங்களா சில செயல்கள் ஈடுபட்டு வேலை மாற்றம் வேலையில சின்ன பிரச்சனைகள் பண்றது நான் இன்க்ரிமெண்ட் கேட்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனால பிரச்சனைகள் பண்றது இந்த விஷயங்கள்லாம் பண்ணாமல் தவிர்த்திங்கன்னா ரொம்ப அருமையாகவே இருக்கும் சரிங்களா உங்களை தேடி இதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணியிருந்த பாஸ்போர்ட் வீசாஸ் எல்லாமே வர்த்தக வாய்ப்புகள் உண்டு அதே போல ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சரிங்களா அவங்களோட வாக்கு வந்து ரொம்ப யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது வாக்கு சாதுரியமாக பயன்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் சரிங்களா எதனால சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட எட்டாம் அதிபதி சரிங்களா எட்டுக்கும் பதினொன்றுக்கு அதிபதி குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் அமர்ந்திருக்கார் ஸோ குரு பகவான் ரெண்டில் இருக்கும்போது என்ன விஷயங்கள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப சாந்த சொல்பியாக இருப்பீங்க உங்களோட வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும் ஒரு சாஃப்டாக பேசுவீங்க என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா யாராவது வந்து பேசுவோம் ஒரு செயல் நடக்கும் ஒரு அக்ரிமெண்ட் கூட போடுவீங்க ஐயா பணம் நைட்டு கொடுத்துருன்னு நீங்க சொல்வீங்க பொறுமையா கொடுங்க ஐயான்னு வைங்க இதெல்லாம் என்ன ஆகும் பணம் நீங்கள் இழக்க நேரிடும் சரிங்களா நல்லா வார்த்தைகளை மிகவும் பக்குவமாக பயன்படுத்த பாருங்க சரிங்களா அடுத்தது என்ன நடக்க போகுது உங்களோட வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது விற்கணும் இடம் ஏதாவது விற்க வேண்டியது இருக்குன்னா இந்த காலகட்டத்தில் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு வீடு வண்டி வாகனம் மூலம் சரிங்களா நீங்க ஒரு நல்ல ஒரு வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா அமைய போது என்ன ஒரு அடுத்த ஒரு நற்செய்தியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் சரிங்களா குழந்தை பாக்கியம் அதுக்காக யாரெல்லாம் இயங்கிட்டு இருக்கீங்களோ சரிங்களா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமை இருக்குங்க சரிங்களா இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்ற ஒரு நல்ல செய்தி நீங்கள் எல்லாமே கேட்க போறீங்க அது ஒரு அற்புதமான செய்தியாக இருக்கு ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான சூட்சமான விஷயம் ஒன்று இருக்குது கண்டிப்பாக உங்களோட தாய் தந்தையரை சரிங்களா தாய் தந்தையை கண்டிப்பாக வணங்கணும் தாயை விட தந்தை இந்த காலகட்டம் அதாவது நம்ம பார்த்தோம்னா தாய் தந்தை ரெண்டு பேருமே முக்கியம் எந்த நேரத்தில் இன்கேஸ் நம்மளுக்கு தலைவலின்னு வரும்போது தலைவலிக்கான அந்த மாத்திரையை நம்ம எடுத்துப்போம் சரிங்களா அது சில விஷயங்கள் செய்யும் போது சூட்சமமாக என்ன பயன்படுத்தணும் என்ன பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு எப்போவுமே தினசரி பார்த்தீங்கன்னா உங்க தாய் தந்திர கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க அது ஆக்சுவலி நம்ம கிட்ட நிறைய சண்டைகள் கூட இருக்கலாம் தாய் தந்திரி பேசாமல் கூட இருக்கலாம் ஆனா அவங்களோட கஷ்டப்படுத்தாம அவங்கள மனதார அவங்கள்ட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கும் போது எல்லாமே சக்ஸஸாக கொடுக்கும் இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா நீங்க உங்க தந்தையை வழிபட்டீங்கன்னா உங்க தந்தைக்கு ஏதாவது ஒரு பொருள் ஒரு கிஃப்ட் பண்ணீங்கன்னா சரிங்களா அவர் மன மகிழ்ச்சி அடைஞ்சாருன்னா அது உங்களை வேற ஒரு லெவலுக்கு கொண்டு போக ஆரம்பிச்சிடும் சரிங்களா அதனால இன்கேஸ் தந்தை இல்லாதவங்க நாங்கள் என்ன பண்ணுறது உங்களை பெரியப்பா இருப்பாங்க நீங்கள் யாரையாவது ஒரு அப்பான்னு நினைப்பீங்களா மனசார ஸோ அவங்களுக்கு கூட நீங்கள் செய்யலாம் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம் ஒரு வாட்ச் வாங்கி கொடுக்கலாம் இது மாதிரி அவரோட மன மகிழ்ச்சியில் ஈடுபடுத்தும் போது நீங்கள் உங்களோட குழந்தை உங்களோட அடுத்த வம்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைக்குள்ள வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு உங்களோட அடுத்த பூர்வ புண்ணியம் சரிங்களா உங்களோட குலதெய்வ வழிபாடு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்க போதுங்க சரிங்களா அந்த குலதெய்வ வழிபாடையே நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அம்மனுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்களும் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து பால் அபிஷேகம் சரிங்களா பால் அபிஷேகம் யார் என்ன பண்ணணும்னு சொல்லி பாலால் அபிஷேகம் அம்மனுக்கு பண்ணலாம் நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு வரக்கூடாது வாங்கி கொடுத்துட்டு அங்கே நின்று அந்த அபிஷேகம் முடிகிற வரைக்கும் அதை கண்டு கழிச்சுட்டு வரணும் சரிங்களா அதுதான் ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும் இந்த விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கும்போது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக கொடுக்க போகுது இன்னும் சில விஷயங்களை உங்களுக்கு அடுத்த வெளியில் ஷேர் பண்ணுறேன் நன்றி